ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, நீங்களும் குடிச்சு குடிச்சு உடம்பை வீணாக்கிறீங்க. உங்களால் குடும்பத்துக்கு லாஸ், இவ்வளோ லாஸ், சரிங்களா? பெற்றவங்களும் கஷ்டப்படுறாங்க, கட்டுறவங்களும் கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், குடிச்சு குடிச்சு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கேற்ற சாப்பாடு சாப்பிட்றதில்ல. சாப்பாடு சாப்பிட்றதால என்ன ஆகுதுன்னா வந்து அது போய் உள்ளே போய் கணையத்தில் ஃபால்ட் ஆகுது. அதனால் அது கணையனும் வீணாக ஆகுனாவே அவங்க வந்து கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாங்களாம். அது எதுக்கு இது உங்களுக்கு கஷ்டம், வாழ வேண்டிய வயசில் எதுக்கு இப்படி குடிச்சு குடிச்சு ஏன் நீங்கள் அழிஞ்சு போகிறீங்க? உங்களால் உங்கள் குடும்பம் எவ்வளோ இதுவாகுது, கஷ்டப்படுறாங்களே. அதனால் இது வந்து நடந்த உண்மை சம்பவம், அதனால் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு சின்ன பொண்ணு, இவருக்கு வந்து இருபத்தி ஒம்பது வயசு தான் ஆகுது, அந்த பொண்ணுக்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, சரிங்களா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஓடி வந்துச்சு அந்த பொண்ணு, அவரையே நம்பி ஓடி வந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தாங்க, ரெண்டு பேரும் நல்லா தான் சந்தோஷமாக இருந்தாங்க. அவர் அடிக்கடி வெளில மீட்டிங்லாம் போவாராம். போகிற இடத்துல குடிச்சிட்டு சாப்பிட்றதில்ல ஒழுங்கா, சாப்பிடாம அப்படி அப்படியே படுத்துக்குவாராட்டுக்கு. அது என்ன ஆச்சுன்னா சீக்கிரமாக காட்ட ஆரம்பிச்சிருச்சு, கணையத்தில் பால்ட்டு வந்துச்சு. ரொம்ப நாள் வயிறு வலி வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லிட்டு ரொம்ப துடிச்சிருக்காரு. அப்புறம் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு உள்ளே செக் பண்ணி பார்த்தா கணையத்தில் கணையம் வந்து அழுகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து க கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே தான் திருச்சி ஹாஸ்பிட்டலாக கட் பண்ணி எடுத்து ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அவர் ஒரு ரெண்டு மாதம் நல்லா தான் இருந்தார். ஆனால் நடக்க முடியல, சீல் மாதிரி வந்துட்டே இது பண்ணிகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் நடக்க முடியலாம தான் இரு கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து அப்படியே மெல்ல மெல்ல வந்தார். ரெண்டு மாதமே அவரால் ஏந்திரிக்க முடியாமல் தான் இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் அந்த பொண்ணு என்ன அவருக்கு என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவும் செஞ்சா. அந்த பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது, எல்லாமே செஞ்சா. பெற்றவங்களும் எவ்வளவோ அவங்களுக்கு செலவே வந்து பத்து லட்சம் பக்கம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே ஆகிடுச்சு. எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க பிள்ளைய காப்பாற்றிடும்ட்டு. ஆனால் முடியலை. திரும்ப அவங்க ஊருக்கு கொண்டு போயிருக்காங்க. போயிட்டு கொஞ்ச நாள் தான் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, திரும்பவும் வயிறு வலி வந்து அவர் இறந்துட்டார். இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அந்த பொண்ணுக்கு குழந்தையும் இல்லை, சின்ன பொண்ணு. என்ன பண்ணுவாங்க அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா, இறந்ததுலாம் ஒரு பக்கம், திரும்ப என்ன பண்ணாங்கன்னா அவர் எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்தாரோ அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு எவ்வளோ மனநிலையில் இருப்பா பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன், புருஷன் ஒருத்தர் இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் தயவு செய்து குடி குடிச்சிங்கன்னா கல்யாணம் பண்ணிக்காதீங்க. கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க, சரிங்களா? அப்பா அம்மாவுக்கு கஷ்டம், கட்டினவளுக்கு கஷ்டம், அப்புறம் திரும்ப அனுபவிக்கிற வாழ்க்கை கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் கிடையாது. அதனால தான் சொல்ல வந்தேன். எதை தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, குடும்பத்தோட சேஃபாக இருங்க, ஓகேவா? நல்லா சாப்பிடுங்க. குடிக்கிறத நல்லா சாப்பிடலாம், வயிற்றுக்கு சாப்பிடலாம், பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? நம்ம குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கலாம். நம்ம குழந்தை முக்கியம், குடும்பம் முக்கியம், அம்மா அப்பா முக்கியம், எல்லாமே முக்கியம். அதனால சொல்கிறேன், தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, குடிக்காதீங்க, குடிக்காதீங்க ப்ளீஸ். சரிங்களா? சரிங்க, சரி, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.